தாயாக மாறிடுவேன்.
பார்க்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா.
அப்பா கலர் பண்ணி சரி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எங்கள் அக்கு பேபியோடது. Hello, hi, welcome back to CG Couple Vlogs. இன்னைக்கு vlog பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி சர்ப்ரைஸ் vlog தான். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோகுல் பிரசாத்துக்கு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் கிச்சன் வந்து இருக்கேன். ஏன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா அகரன் சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கேன், என்னைய பேச விட மாட்டேன். அதனால நான் கிச்சனில் ஒளிஞ்சு வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷல் vlog. நானும் அக்கு பேபியும் சேர்ந்து பண்ண போகிறோம். ரொம்ப பெருசாக பண்ண முடியாது அகரன் வச்சுக்கிட்டு, பட் கொஞ்சம் அவனோட ஹெல்ப்பில் ஒன்று பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஸோ மணி வந்து 8. என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோகுல் பிரசாத்துக்காக நான் வந்து ஒரு கேன்வாஸ் போர்டு வாங்கியிருக்கோம், கலர்ஸ் வாங்கியிருக்கோம். இப்போ இதில் தான் எங்களோட திறமையை காட்ட போகிறோம். ஸோ இந்த கேன்வாஸில் வந்துட்டு அகரனோட கையில் பெயிண்ட் பண்ணி பதிக்க போகிறேன். இது வந்து பின்ட்ரெஸ்டில் கொஞ்சம் கூகுள் பண்ணி ஏதாவது யூனிக்காக பண்ணணும்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அகரன் வந்து பெயிண்டிங் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. நம்ம பெயிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிகிட்டே பேசுவோம். இதை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகேவா? அம்மா கட் பண்ணட்டுமா? அம்மா கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன் அகரனுக்கு.
கத்தி.
கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுறேன்.
கை. கை.
கை வச்சு கட் பண்ணுறேன். அகரன் இப்போல்லாம் நிறையா வேர்ட்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டா. சிம்பிளி பார்த்தீங்கன்னா நாங்கள் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் பேசுகிறத கவனித்து கவனித்து இப்போ சூப்பராக பேசுகிறோம். ஓகே, பிரிச்சாச்சு. இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம திருப்பி வைக்கணும். கலர்ஸ் அடிக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து இந்த எல்லோ கலர் இல்லைன்னா கோல்டு கலர் மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம அந்த கலர் எடுத்திருக்கேன். ஸோ அகரன் கையில் தான் இது பெயிண்ட் பண்ண போகிறோம். ஆனால் பெயிண்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் உடனே வாஷ் பண்ணிடுவேன், ரொம்ப நேரம் வச்சுக்க மாட்டேன். ஜஸ்ட் ஒரு அச்சு வச்சுட்டு உடனே நம்ம வாஷ் பண்ண போகிறோம். அகரன் ஆல்ரெடி பெயிண்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
மாங்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்லோ கலர் எப்படி இருக்குன்னு அடிச்சு பார்ப்போம். அடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா இதுதான் நம்ம அடிக்க போகிறோம்.
ஓகே, இந்த எல்லோ கலர் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பிரைட் எல்லோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப பளிச்சு எல்லோ. இதுவும் நல்லா தான் இருக்குது. எதுன்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டு வரோம். இந்த கலர் அடிக்க போகிறோம். வெயிட் பண்ணுங்க. ஸோ அதனால வந்து இடத்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணலாம். கீழே வந்து எழுத்து வரணும், இங்கே இது வரணும். இப்போ அகரன் கை இங்கே வச்சா கரெக்டாக இருக்கும். ஓகே, நம்ம அகரன் கையை வச்சு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. கொண்டாம கை தாங்க, கை தாங்க, கிட்ட வாங்கம்மா. ஓகே, ஓகே, கை இங்கே வச்சா கரெக்டாக தான் இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கீழேயா இப்படி வச்சுக்கலாம். பெயிண்ட் காட்டுங்க. ஓகே, காட்டுங்க, கை காட்டுங்க. வாஷ் பண்ணிடலாம் உடனே.
அம்மா அதுக்காக
கை நீட்டி வச்சுக்கோங்க. ஓகே, கை விரிங்க, கை விரிங்க.
விரலுக்கு தும்புலே வைக்கணுமே நல்லா.
இது காஞ்சிடக்கூடாது, அதனால. கை நீட்டுங்கம்மா, நல்லா கை விரிங்க. ஓகே, இப்போ வந்து கை இப்படி. வெயிட் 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 வெயிட், தூக்காதீங்க. 1 2 3. அப்பா, வெரி குட். இப்போ நம்ம வாஷ் பண்ண அவ்வளோதான், அவ்வளோதான். ஒரு கை தான், ஒரு கை தான். கட். ஓகே, கை உடனே போடுங்க, வாஷ் பண்ணுங்க. ஓகே, வாஷ் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ ஏதோ என்னோட பெரிய அகரன் கையை பிடிச்சி அமுக்குனதுல இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை சுற்றி வந்து நான் தான் பண்ணணும். நானும் அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, ஆனாலும் எப்படியாவது பண்ணி இதை வந்து ஃபைனலாக அழகாக கொண்டு வருவோம். வாங்க. ஓகே, ஸோ நான் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். நீ அடுத்தது வந்து கீழே உள்ள ப்ளூ கலர் அடிக்கணும். கொஞ்சமாச்சும் கப்பு மாதிரி இருக்கா?
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அகரன் இன்னும் பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்காரு. அவருக்கு நான் கலரை வந்து தண்ணியில் டிசால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை அவன் பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்கான். அதுதான் அந்த பேக்ரவுண்ட் சத்தம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளது முடிஞ்சிருச்சு. துர்காவும் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு தான். ஆனால் இப்போ தான் உங்களுக்கு டைம் கிடைக்கல. கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பெயிண்டர் பண்ணியிருக்கேன் நானும். ஓகே, இது வந்து ஒரு கோப்பை கப்பு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எனக்கு தோணுது. இப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட காமிச்சேன்னா எங்கள் அம்மா இதில் நிறைய குறைகள் சொல்லுவாங்க. ஏன்டி இப்படி வரைஞ்சிருக்க, இப்படி வரைய தெரியாதா, பொறுமையாக வரைய மாட்டியெல்லாம் கேட்பாங்க. ஆனாலும் ஏதோ நம்மளால அழகாக வரைஞ்சிருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெஸ்ட் டேடி எவர் அப்படின்னு எழுதணும். அப்பானும் எழுதலாம், பட் it's okay. Agaran வந்து டேடிப்பானும் கூப்பிடுவான், அதனால நம்ம டேடினே எழுதிடுவோம். ரொம்ப ஆர்வமாக பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ எழுத போகிறேன், எழுத்து தான் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. Let me give a try. எழுதிட்டேன். ஸோ இது ஒரு அழகான மெமரியாக இருக்க போது. தோ ரொம்ப பெர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஏதோ நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து லாஸ்டாக ஒரு பர்சனல் டச் கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டும் இங்க வாங்க. ஓகே, இன்னொன்று ஹார்ட்டையும் போட போகிறோம். ஓகே, ஹார்ட் மாதிரி இல்லை, ஆனால் இதுதான் அகோட குட்டி ஹார்ட். இதை அம்மா ரெடி பண்ணிடுவேன். அடுத்தது நான். இப்போ இது வந்து என்னோட ஹார்ட்டு, என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சது. ஸோ லைட்டாக கலர் பண்ணி சரி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எங்கள் அக்கு பேபியோடது. ஸோ இது வந்து அக்கு, இது துர்கா, துர்கு. ஓகே, ஸோ இதுதான் எங்களோட ஃபைனல் ஆர்ட். அக்கு துர்கு சேர்ந்து அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குறோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டம் வாங்கியிருக்கேன். எங்கடா இருக்கான்? பின்னாடி ஏறிட்டு இருக்கான் பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டு. ஸோ இதை நான் கிஃப்ட் ரேப் பண்ணி இந்த கார்டை மேலே வைக்க போகிறேன். கிஃப்ட் ரேப் பண்ணுறதுக்கு இது காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து கிஃப்ட் ரேப் பண்ணுறேன். ஓகே, அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. அப்பாவுக்கு என்னப்பா கொடுக்க போறோமா? கிஃப்ட் கொடுக்க போறோம். ஸோ சர்ப்ரைஸா கோகுல் வந்தாச்சு, நம்ம போய் கொடுப்போம். அப்பா கிட்ட யாரு கொடுக்க போறாங்க? போய் கொடு, அப்பா கிட்ட கொடு. என்ன கிஃப்ட்னு கேளு. என்ன கிஃப்டா இருக்கும் சொல்லுங்க.
Thank you Ammu.
என்ன கிஃப்ட் கேளு சொல்லுங்க. என்ன கிஃப்ட்னு கெஸ் பண்ணிட்டு open பண்ணணும்.
Photo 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 மாதிரி இருக்கு. Photo
Photo frame. Okay
open பண்ணுவோம். ம் ம்
Ammu, Agaran சொல்லுவான். அகரன் இதுக்குள்ள என்ன பண்ண? நேத்து என்ன பண்ண? அகரன் என்ன பண்ணா?
ம். ஏய், வரைஞ்சிங்களா?
என்ன வரைஞ்சிருக்க அம்மு?
அம்மா, பார்க்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா?
என்னது இது?
அகரன், என்ன உங்க கையாது?
அகரன் எப்படிமா நேத்து பெயிண்ட் வச்சான்? எப்படி வச்சான்? அப்படி வச்சான்.
ஓப்பன் ஆகி தான் இருக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. Thank you. அப்பா குமார், அப்பா குமார்.
அப்ப
கை வச்சிங்களாமோ? அதான் நான் வால் வளர்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, அது வந்து கப்பு மாதிரி இருக்குங்க.
ஓ
ஜெயிச்ச கப்பு, டிராஃபி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கீங்க டிராஃபி.
ஓ.